கதையின் தலைப்பு ஒரு விதை ஒரு வாழ்க்கை. ராமு என்ற சிறிய சிறுவன் ஒருநாள் தன் பள்ளி ஆசிரியை சொன்னதைக் கேட்டு ஒரு மரவிதையை நட்டான். அந்த சிறுவன் நாள் தவறாமல் தண்ணீர் ஊற்றியதன் விளைவாக தற்பொழுது அந்த விதை சிறிய செடியாக வளர்ந்தது. தன் நண்பர்கள் விளையாடும் நேரத்தில் கூட அந்த மரச்செடியின் மீதே அவனுடைய முழு கவனமும் இருந்தது. சில மாதங்களில் அந்த செடி ஒரு சிறிய கொடியாய் முளைத்தது. நாட்கள் செல்ல செல்ல அந்த மரச்செடியின் வளர்ச்சியைக் கண்டு அந்த சிறுவன் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தான். பல ஆண்டுகள் சென்றதும் அந்த மரம் மிக உயரமான பழமரமாக வளர்ந்து நின்றது. மிக அடர்த்தியாக வளர்ந்த அந்த மரத்தில் பல பறவைகள் கூடுகட்டி சந்தோஷமாக வாழ்ந்தன. சிறியவர்கள், பெரியவர்கள் மற்றும் பறவைகள் என அங்கு வரும் அனைவருக்கும் அந்த மரம் நிழல் தந்து உதவியது. ஒரு நாள் ராமு தான் சிறுவனாக இருந்த பொழுது நட்ட விதை தற்பொழுது மிகப்பெரிய மரமாக வளர்ந்து இருப்பதைக் கண்டான். தான் செய்த ஒரு சிறிய செயல் தற்பொழுது எவ்வளவு நன்மையை எல்லோருக்கும் கொடுக்கின்றது என்று ராமு உணர்ந்தான். இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், நாம் செய்யும் சிறிய செயல் கூட எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.